ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கான பல நல்ல விஷயங்களை சொல்லி காட்டிக் கொண்டும் சுட்டி காட்டிக் கொண்டு இருக்கும் உன்னுடைய சனி பகவான் நான் சொல்வதை நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. உன் கவலைகளும் பிரச்சனைகளும் துன்பங்களும் தான் உனக்கு பெரிதாக தெரிகிறதே தவிர நான் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீ மதிப்பதே கிடையாது. அதனால் தானே நீ இன்னும் சிக்கலிலேயே மாட்டி தவிக்கிறாய். எனக்கு நல்லது நடக்கவில்லை நடக்கவில்லை என்று சொல்கிறாயே தவிர என்ன செய்தால் உன் வாழ்வில் நல்லது நடக்கும், எதன் மூலமாக உன் பிரச்சனைகளை தீர்க்கலாம் என்பதை நீ புரிந்து கொள்ளாமல் தவறு செய்து கொண்டே இருப்பதால் தான் உன்னை திருத்தி அமைத்து உன் வாழ்வில் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுப்பதற்காகவே உன் வீடு தேடி வந்து நானே அமர்ந்து விட்டேன். இனி நீ என்னை அவமதிக்கவே முடியாது. நான் காலடி எடுத்து வைத்த இந்த நொடி முதலே உன் வாழ்வில் எல்லா சந்தோஷங்களும் உனக்கு நிரந்தரமாக கிடைத்துவிடும். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சேர்த்து உன்னை கெட்டவனாக மாற்றிவிட்டது. உண்மையிலேயே நல்லவனை கெட்டவனாக்குவதும் கெட்டவர்களை உத்தமனாக காட்டுவதுதானே இந்த வாழ்க்கையின் சூட்சமம். என்ன நடந்தாலும் உண்மை ஒரு நாள் உலகம் அறிந்தே தீரும். நீ யார் என்பதையும் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்ற மாயையும் விரைவில் இந்த உலகத்திற்கு நான் உணர்த்துவேன் என் செல்லமே. என்னதான் நான் உன்னை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் நீ முழுவதுமாக நம்பினால் நிச்சயமாக நான் உன்னை காப்பாற்றுவேன். உனக்கு பிரச்சனைகளையும் உன் வாழ்வில் சிரமத்தை கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க கற்றுக் கொடுப்பேன். அத்தனை துன்பங்களையும் தாண்டி உனக்கு வெற்றி பெற நல்வழியை காட்டத்தான் நான் வந்துள்ளேன் என் செல்லமே. உன்னை ஏமாற்றியவரையும் உனக்கு கெடுதல் செய்தவரையும் நீ பழிவாங்க நினைக்கவே வேண்டாம். ஏனெனில் உன்னை ஏமாற்றியவர்கள் அவர்களுக்கான கர்ம வினையை அடைந்தே தீர்வார்கள். அதுவும் நீ இப்பொழுது அதிர்ஷ்டசாலியாக இருப்பதால் உன் கண் முன்னாடியே அந்த விஷயம் நிகழப்போகிறது. உன்னை ஏமாற்றியவர் அதற்கான தண்டனையை மிக கொடுமையான வகையில் அனுபவிக்கத்தான் போகிறார். அவர் கொடூரமாய் கஷ்டப்படுவதை பார்த்து நீ அவர் மீது கருணை கொள்ளத்தான் போகிறாய். திமிருக்கு பின்னால் இருப்பது கோபம், கோபத்திற்கு பின்னால் இருப்பது ஏமாற்றம், ஏமாற்றத்திற்கு பின்னால் இருப்பது அன்புதான். ஒரு மனிதனின் எல்லா கெட்ட விஷயத்திற்கும் பின்னால் ஒரு அன்பு இருக்கின்றது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆனால் அன்பு எப்பொழுதும் நல்லதுதானே. நீ ஏன் அன்பை கொடுக்க வேண்டுமே தவிர நீ ஏன் எதிர்பார்க்கிறாய்? நான் சொல்வதை மீண்டும் மீண்டும் புரிந்து கொள்ள மறுக்கிறாய். மற்றவர்களுக்கு அன்பை வாரி கொடுக்க உனக்கு உரிமையும் கடமையும் இருக்கிறது. ஆனால் அதே அளவு அவர்கள் அன்பை காட்ட வேண்டும் என நீ ஏன் எதிர்பார்க்கிறாய்? கொடுப்பது மட்டும்தான் உனது வேலை. நீ உன் வாழ்வில் எல்லா விஷயமும் நல்லதாகவே நடக்க வேண்டும் என்று நினைத்தால் தேவையில்லாமல் எவரை பற்றியும் நீ சிந்தனை செய்ய வேண்டாம். முள் குத்திய பிறகுதானே இனி கவனமாக நீ காலடியை எடுத்து வைக்க வேண்டும் என்று யோசனை வருகிறது. அதே போலதான் வாழ்க்கையிலும் காயங்களும் கஷ்டங்களும் வந்த பிறகுதான் மனிதர்களுக்கு பக்குவம் வந்து விடுகிறது. அதற்கு முன்னால் நான் எவ்வளவோ சொன்னாலும் வாழ்க்கையை கவனமாக வாழ ஆரம்பி. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களிடம் நீ கவனமாக பழகு என்று நான் சொன்னாலும் கூட எல்லோரும் நல்லவர்கள் தான் என்று நீ நினைக்கிறாய். உன் மனதில் பட்டதையெல்லாம் எல்லாரிடமும் போய் சொல்லி எதற்காக ஏமாந்து போகிறாய்? முள் குத்துவதற்கு முன்பாகவே நீ கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக நடந்து போனால் ஒரு பொழுதும் நீ காயப்பட மாட்டாய்தானே? அதே போலதான் உன் வாழ்விலும். உன் வாழ்க்கையை கொஞ்சம் கவனமாகவும் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு நீ வாழ ஆரம்பித்தால் நீ காயப்படவும் அவசியமில்லை, கஷ்டப்படவும் அவசியமில்லை. எதுவுமே நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் இங்கு வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் உண்மையான அன்பிற்காகத்தான் இயங்குகிறார்கள். ஆனால் அதே அன்பை நாம் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என யாருமே இங்கு யோசிப்பது கிடையாது. என் மீது அதிக அன்பு வைத்திருக்கும் என் அன்பு பிள்ளையான உன்னிடம் நான் ஒரு உண்மையை சொல்லித்தான் ஆக வேண்டும். என் செல்லமே, நீ யார் மீதும் அதிக அன்பு வைக்காதே. ஏனெனில் அந்த அன்பே உன்னை பலவீனமாக்கி வீழ்த்திவிடும். அதற்காக யாரிடமும் அன்பே காட்டாத மனிதனாக நீ வாழவும் வேண்டாம். வாழ்க்கை நரகமாகிவிடும். அன்பை கொடுக்கத்தான் வேண்டும். ஆனால் அந்த அன்பிற்கும் பாசத்திற்கும் யார் தகுதியானவர்களோ அவர்களுக்கு உரிய நேரத்தில் அந்த அன்பை கொடு. நிச்சயமாக நீ யாராலும் ஏமாற்றப்படவும் மாட்டாய். உன் வாழ்க்கையும் செழிப்பாக இருக்கும். உன் நிலை கண்டு கைகொட்டி சிரித்தவர்கள் எல்லாம் கூடிய விரைவில் கைத்தட்டி பாராட்டி வைக்கும்படி உனக்கான வெற்றியை நான் அமைத்து கொடுக்க தீர்மானித்து விட்டேன். அப்படி வெற்றிகரமாக சந்தோஷம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் உன் வீடு தேடி வந்து அமர்ந்துள்ளேன் என் செல்லமே. இனி எல்லாமே நல்லதாக நடக்கத் தொடங்கும். நீ என்னிடம் வைத்த எல்லா வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி எல்லார் கண் முன்னாடியும் உன்னை உயரமாய் வாழ வைக்கப் போகிறேன். நீ சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களையும் உனக்காக தான் நான் ஒவ்வொருவராக அனுப்பி வைத்துள்ளேன். ஏனெனில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் தானே, காரணம் இல்லாமல் இங்கு எதுவுமே நிகழ்வது இல்லை என. அதே போலதான் நீ சந்தித்த மனிதர்கள் எல்லாருமே ஏதோ ஒரு காரணத்தோடு உன்னை வந்து பார்க்கிறார்கள். வேண்டியவர்களும் வேண்டாதவர்களும் தெரிந்தவர்களும் தெரியாதவர்களும் என யாருமே இங்கு கிடையாது. உன் வாழ்வில் நீ சந்திக்கக்கூடிய மனிதர்கள் சந்திப்பதற்கான காரணம் நானாக தான் இருக்கிறேன் என் செல்லமே. அவர்கள் மூலமாக உன் வாழ்வில் நன்மையும் வரும், தீமைகளும் வரும். ஆனால் அது எல்லாவற்றிற்கும் காரணமாக நீ இருப்பாய். எப்படி தெரியுமா? உன் பூர்வ ஜென்ம வினைகளின் காரணமாக, பூர்வ ஜென்மத்தில் நீ செய்த நன்மையும் தீமையின் காரணமாகத்தான் அவர்கள் உன்னை வந்து பார்க்கிறார்கள். நீ போன ஜென்மத்தில் நல்லது செய்திருந்தால் நீ சந்திக்கக்கூடிய மனிதர்கள் இந்த உலகத்தில் உனக்கு நன்மையை செய்வார்கள். போன ஜென்மத்தில் பாவம் செய்து தவறு செய்து தவறாக உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தால் இந்த உலகத்தில் இப்போதைய இந்த ஜென்மத்தில் சந்திக்கக்கூடிய சந்திக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே உன்னை ஏமாற்றக்கூடியவர்களாகவும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர்களாகவும் தீமையும் துரோகமும் செய்யக்கூடிய மனிதர்களாகவும் இருப்பார்கள். ஆக மொத்தத்தில் உண்மை என்ன என்பதை புரிந்து கொண்டு விட்டாயா? இப்பொழுது நீ சந்திக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் நீ பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் கர்ம வினைகளை கழிப்பதற்காகத்தான் உனக்காக அனுப்பி வைக்கப்பட்ட மனிதர்கள். யார் உன்னை என்ன சொன்னாலும் விமர்சனங்களை காதில் வாங்காதே. ஏனெனில் விமர்சனங்கள் நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். நீ ஆனால் அதையே அல்லவா யோசித்துக் கொண்டிருப்பாய். விமர்சனங்கள் உன் வாழ்வில் நிம்மதி இல்லாமல் செய்துவிடும் என்பதால் தான் அதை பெரிதாக கேட்க வேண்டாம் என்று சொல்கிறேன். நல்லது சொல்பவர்கள் சொல்லிவிட்டு போகட்டும், அதற்கான நன்மையை அவர்கள் பெறப்போகிறார்கள். குறை சொல்பவர்கள் கூட குறை சொல்லிவிட்டு போகட்டும், நீ அதை பெரிதாக பொருட்படுத்தாதே. வலியும் வேதனையும் யாருக்கு வேண்டுமானாலும் சிரிப்பாக இருந்துவிட்டு போகட்டும். யார் வேண்டுமானாலும் உன்னை கேலி செய்து புறம் பேசட்டும். ஆனால் உன்னால் யாருக்காகவும் வலி இல்லாமல் வேதனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ வேண்டும். அப்பொழுதுதானே உனக்கான நன்மையும் பலனும் உனக்கு கிடைக்கும். நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ வாழ பழகிவிட்டால் மகிழ்ச்சியை நீ தேடி செல்ல அவசியமில்லை. மகிழ்ச்சி உன்னை தானாக தேடி வரும்படி உன்னுடைய சனி பகவான் நானே உனக்கு அருள் செய்வேன். உன்னை படைத்த எனக்கு உன்னை பற்றி தெரியும் என் செல்லமே. எவ்வளவு கஷ்டங்களையும் பாரங்களையும் உன்னால் சுமக்க முடியும்
எதையெல்லாம் உன்னால் சுமக்க முடியும், எதையெல்லாம் உன்னால் சுமக்க முடியாது
என்பதை அறிந்ததால் தான் கூடிய விரைவில் உன் மன பாரத்தை எல்லாம் இறக்கி வைத்து சந்தோஷங்களையும் நிம்மதியையும் உன் மனதில் நிரப்பப் போகிறேன். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. நன்றி.